டுவெண்ட்டீத் செப்டம்பர் இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றது என்னன்னா, கனம் பண்ணுவேன், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனஹீனப்படுவார்கள்னு ஒன்னு சாமுவேல் ரெண்டு முப்பதுல சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வாலாகாம தலையாக என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பவுமே கர்த்தரை கனம் பண்ணணும். ஆமான் அப்படின்ற மனுஷன் உயர்ந்த பதவியில இருந்ததால எல்லாரும் தன்னை வணங்கணும் அப்படின்னு விரும்பினாரு. ஆனா மொர்தெகாய் யூதரா இருந்ததால ஆமான வணங்கல, கர்த்தரை மட்டும் சேவிச்சாரு. இதனால ஆமான் அவரை கொல்றதுக்காக ஐம்பது மலை உயரத்துல தூக்கு மரம் ரெடி பண்றாரு. ஆமான் ராஜாட்ட போறாரு. அப்போ ராஜா ராஜா கனம் பண்ணுகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்படணும் அப்படின்னு ஆமான்ட்ட கேட்பாரு. எஸ்தர் ஆறு அஞ்சு டு பத்து வரை படிச்சு பாருங்க. கடைசியில என்ன நடந்தது தெரியுமா? ராஜாவுக்கு முந்தின நாள் தூக்கம் வராதபடி தேவன் செஞ்சாரு. நாளாகமம் புத்தகத்தை வாசிக்க வச்சாரு. மொர்தெகாயை கனப்படுத்தணும் அப்படிங்கிற உணர்வை தேவன் அவருக்குள்ள தந்தாரு. கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவாருங்க. ஒருவேளை இன்னைக்கு உங்க நீதியும் நியாயமும் மனுஷரால புரட்டப்பட்டாலும், நீங்க செய்யாத அநியாயமான குற்றங்கள் உங்க மேல சுமத்தப்பட்டாலும், உங்களுக்கு விரோதமா எழும்பி யோசேப்பை போல உங்களை குழியில போட நினைச்சாலும், தேவன் வைராக்கியமா இருந்து உங்களுக்காக யாவையும் செஞ்சு உங்களை கனப்படுத்துவாரு, உங்களை உயர்த்துவாரு. ஸோ அவருக்கு உண்மையா இருங்க. By thoughts of Sharon, have a happy day.